கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பில் 15/7/2024 திங்கட்கிழமை அன்று காலை 10:30 மணியளவில் சென்னை டி நகரில் உள்ள பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நினைவு இல்லத்தில் அவரது திருவுருவ சிலைக்கு இந்திய நாடார்கள் பேரமைப்பு நிறுவன தலைவர் ராகம் எம் சவுந்தரபாண்டியன் அவர்களின் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் கே எஸ் மலர்மன்னன், கௌரவ ஆலோசகர் எஸ் டி பன்னீர்செல்வம், வியாபாரிகள் முன்னேற்ற அணி தலைவர் மாதவன், துணை செயலாளர் ஜெயராம் மார்த்தாண்டன், இளைஞர் அணி செயலாளர் OMR Alvin, Tiruvallur மாவட்ட தலைவர் சேரன், வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் ஆர் வெங்கடேசன், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் உமரி எஸ் விஜயன், ராயபுரம் துணைத் தலைவர் எஸ் லட்சுமணன் மற்றும் நிர்வாகிகள் VL Suresh Krishnan, Ramakrishnan, TRP Kumaran, Ravirajan, Chennai வாழ் சூலபுரம் நாடார் சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களும் பொதுமக்களும் பெருமளவில் கலந்து கொண்டு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய நாடார்கள் பேரமைப்பின் சார்பில் சுமார் 1500 நபர்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய நாடார்கள் பேரமைப்பின் தலைவர் ராகம் சவுந்தரபாண்டியன் அவர்கள், நாடார் இனத்தில் பிறந்து இந்த உலகை வியக்கும் வண்ணம் வாழ்ந்த பெருந்தலைவர் அவர்கள் இன்றைக்கும் பலருக்கு முன்னுதாரணமாக விளங்கினார். அவரது பிறந்த நாளில் அவரது வழியில் நடக்க உறுதி கொள்வோம் என்றும், அவரது பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்த தமிழக முன்னாள் முதல்வர் திரு மு கருணாநிதி அவர்களுக்கு நன்றியும், இன்று திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு உதவி பெறும் பள்ளியில் பெருந்தலைவர் வழியில் காலை உணவு திட்டத்தை அறிவித்து தொடங்கி வைக்கும் இப்போதைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதாக கூறினார்.